තරුණ කොමිසමක්
ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
අපේ රටේ ක්‍රියාත්මක කරන්නට සැලසුම් අපේ රටේ තාරුණ්‍ය අවස්ථාවාදීව අවස්ථානුකූලව විවිධ ප්‍රතිපත්ති කරුකාරකයන්ගේ ප්‍රයෝජනයට, පාවිච්චියට, භාවිතයට ලක් වෙන කණ්ඩායම.
நிலையான இளைஞர் ஆணைக்குழு நமது நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும். நமது நாட்டின் இளைஞர்கள் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு பல்வேறு கொள்கை வகுப்பாளர்களால் சுரண்டப்படும் ஒரு குழு. நிலையான இளைஞர் கொள்கை நாட்டில் காணப்பட வேண்டும் என நாம் நம்புகின்றோம்.
අපි විශ්වාස කරනවා ස්ථාවර ජාතික තරුණ ප්‍රතිපත්තියක් අපේ රටේ තිබිය යුතුව ඇති.
தேசிய இளைஞர் கொள்கை ஒன்றை உருவாக்கி அதன் நிலையான கொள்கை ஊடாக இளைஞர்களின் உரிமைகள், அபிலாசைகளை அடைவதற்கான திட்டத்தை நாம் முன்னெடுத்து வருகின்றோம்.
ජාතික තරුණ ප්‍රතිපත්තියක් නිර්මාණය කොට ඒ ස්ථාවර ප්‍රතිපත්තිය හරහා තාරුණ්‍යයේ අයිතිවාසිකම්, අභිලාෂ, බලාපොරොත්තු සාක්ෂාත් කරගන්න ස්ථාවර ජාතික වැඩසටහනකට අපි කියනවා.
இளைஞர்களின் உரிமையை அரசியலமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாத பிரிவாக உள்ளடக்கி அடிப்படை உரிமைகளாக மாற்றுவது காலத்தின் தேவையாக உள்ளது என நாம் நம்புகின்றோம்.
අපි විශ්වාස කරනවා තාරුණ්‍යයේ අයිතිය ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව තුළ ලෙහෙසියෙන් වෙනස් කරන්නට බැරි වගන්තියක් මූලික අයිතිවාසිකම් එකතු කරගෙන අපි මේ ගමන යා යුතුයි කියන එක අපි තරයේ විශ්වාස කරනවා.
முற்போக்கான வளர்ச்சியை நோக்கி, பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நமது நாட்டின் எஞ்சிய பயணம் அமைய வேண்டும். அந்த பயணத்தில் முனைப்புடன் இருக்க வேண்டும். அதற்கு இளைஞர்கள் தலைமை தாங்க வேண்டும்.
பிரபஞ்சம் திட்டத்தின் 344வது கட்டத்தின் கீழ் குருநாகல் பண்டுவஸ்நுவர மேற்கு நாகொல்லகொட மத்திய மகா வித்தியாலயத்துக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். இதன்போது பாடசாலை அபிவிருத்திக்கு 1 லட்சம் ரூபாய் நிதியும் வழங்கப்பட்டது.